மஞ்சள் உடலில் பூசுவது போன்ற பல்வேறு மருத்துவ குறிப்புகளை கையாண்டுள்ளனர். செயற்கோள் உதவி இல்லை, தொலைக்காட்சிகளின் துணையும் இல்லை. ஆனாலும் 12 மாதங்கள் கால நீடிப்பினை அறுதிட்டு கூறியுள்ளனர் நம் பண்டைய தமிழர். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஐரோப்பிய விஞ்ஞானியான நிக்லாஸ் கோப்பர்னிக்கஸ் சூரிய மைய மாதிரி கொள்கையினை முன்வைத்தார். ஆனால் அதற்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன் இந்து கோவில்களின் சூரிய மையமாக வைத்து நவக்கிரக வழிபாடுகள் நடைபெற்றன. ஆதி காலத்தில் கோவிலை விட பெரிய கட்டிடங்கள் இருக்காத காரணம் கோவில் கோபுரத்தின் மேல் உள்ள கலசங்கள் தான். இவைதான் அக்காலத்தில் இடிதாங்கிகளாக இருந்தன. இது கோவிலை சுற்றியுள்ள 75 கிலோமீட்டர் வரை இடி தாக்காமல் காக்கும். பல கோடி செலவு செய்து 8 ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து சிதம்பரம் நடராஜர் கால் பெருவெளியில் தான் மொத்த பூமியின் காந்த மையப்புள்ளி இருப்பதாக உலக நாடுகள் கண்டுபிடித்துள்ளன. தமிழரின் உலகம், மொழி, பிறப்பும் வாழ்வும், உழவு, உடை, உணவு, உடல் அறிவியல், தமிழர் மருத்துவம், இலக்கியம், நுண்கலை, தமிழிசை, ஆடல் கலை, அணிகலன், தாவரவியல், தமிழர் அளவைகள், கடல் நாகரிகம், கட்டடக்கலை, மண்ணியல், வானவியல், விளையாட்டு போன்ற துறைகள் பல புரட்சியை ஏற்படுத்தினான் ஆதித்தமிழன்.